எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே. எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் போதுமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பண்ணை வீடு ஸ்டோரி பாக்குறீங்களா? இது வரைக்கும் முதல் எபிசோட்ல இருந்து இந்த எபிசோட் வரைக்கும் யாரெல்லாம் பாத்தீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கு மேல தான் நம்ம பண்ணை வீடு ஸ்டோரி சூடு பிடிக்க போகுது. வேற லெவல்ல இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாம தினமும் ஸ்டோரியை பாருங்க. வாங்க, நம்ம இப்ப பண்ணை வீட்டுக்குள்ள போலாம். எப்போ எதையோ சொல்லியா, நியூஸ் பேப்பர்லயே மகன் காணாம போயிட்டான்னு விளம்பரம் கொடுத்திருந்தோமே, அத பாத்தியோ?
அம்மா, உங்க மகனா?
ஆமாய்யா, என் கடைசி பையன் தொலைஞ்சு போயிட்டான் பாத்துக்க. 20 வருஷம் அவனை காணாம நானும் என் புருஷனும் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. ஆறு பிள்ளைகளை பெத்தேன். கடைசி பையல தொலைச்சிட்டு நான் பட்ட கஷ்டமும் வேதனையும் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. வேண்டாத தெய்வம் இல்ல, போகாத கோயில் இல்ல. எங்க போனாலும் எங்க பிள்ளை கிடைக்கல. அழுதோம் புரண்டோம் உருண்டோம், என் பிள்ளை வாரதுக்கு வழி இல்ல. என் புருஷன் படுத்த படுக்கையா ஆயிட்டாவையா. அதனால இந்த வீடே களை இழந்து போன மாதிரி ஆயிப்போச்சு. கடைசியா தான் இந்த விளம்பரத்தை கொடுத்த ஒரு நப்பாசையில என் பிள்ளை வந்துட மாட்டானான்னு.
அம்மா.
ஐயா.
அம்மா, என்னாச்சுமா? ஏன் இப்படி சோகமா இருக்கீங்க?
இத்தனை நாளா நான் பட்ட கஷ்டத்தை தான் ஐயா அந்த பையன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
ஏம்மா இப்ப பழசெல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க? சந்தோஷமா இருங்கம்மா. ஆமா, யார் இவரு?
ஐயா, அந்த பையன் நம்ம வீட்டுக்கு வேலை கேட்டு வந்திருக்கான் ஐயா.
இந்த பையன் யாரு? என்னோட அண்ணனா இருப்பாரோ? என் வயசு மாதிரி தான் இருக்காரு. இல்லைன்னா இவர் அங்க என்ன மாதிரி வேலை கேட்டு வந்திருக்காரோ? ஆனா அம்மான்னு கூப்பிடுறாரே, நான் கூட அம்மான்னு தானே கூப்பிட்டேன். அப்படின்னா இவங்க தான் என்னை பெத்தவங்களா? அம்மா.
ஏய்யா தம்பி, உன் பேர் என்னப்பா?
என் பேரு...
தம்பி சூர்யா, நீ இங்கதான் இருக்கியா?
இவர் ஏன் என் பேரை சொல்லி அவனை கூப்பிடுறாரு? ஒருவேளை அண்ணனுக்கும் சூர்யான்னு பேர் வச்சிருப்பாங்களா? இருந்தாலும் இருக்கும்.
தம்பி, சாப்பிட்டியாப்பா? ஆ, சாப்பிட்டேனே. சாப்பிட்டா படுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்லப்பா. எதுக்கு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்க? அண்ணே, வீட்டுக்குள்ள தானே நடமாடிட்டு இருக்கேன். பரவாயில்லப்பா, கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடு. அண்ணே தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வந்துறேன். உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுப்பா, வரும்போது வாங்கிட்டு வரேன். நம்ம தோட்டத்துல இருந்து காய் கனி ஏதாவது வேணும்னா சொல்லுப்பா, எடுத்துட்டு வரேன். இல்லனே, இருக்கட்டும், எதுவும் வேண்டாம்.
இவ்வளவு பாசமான அண்ணனா இருக்காரு. அன்னைக்கு என்கிட்ட ஒழுங்கா கூட பேசவே இல்லை. தம்பி மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்காரு. அன்னைக்கு ஏதோ டென்ஷனா இருந்திருப்பாரு போல, போன்ல பேசிட்டே இருந்தாரு.
நீ சும்மா இருப்பா. எதுவும் வேண்டாம் வேண்டாம்னா உடம்பு எப்படி தேறும்? அண்ணனை பாத்தியா எப்படி இருக்கேன்னு? இந்த மாதிரி நீ வர வேண்டாமா? நல்லா சத்து உள்ள பொருள்லாம் வாங்கிட்டு வந்து போடுறேன், நல்லா சாப்பிடணும், சரியா? ஆ, சரிங்கண்ணே. சரிப்பா தம்பி, பத்திரமா இருந்துக்க. அண்ணன் தோட்டத்துக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஏய்யா லட்சுமணா, தம்பி வீட்ல தானே இருக்கா, நீ பாட்டுக்கு தோட்டத்துக்கு போயிட்டு வாயா, நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரிம்மா, பாத்துக்கங்க, நான் போயிட்டு வரேன்.
ஐயா லட்சுமணன், அந்த பையன் வேலை கேட்டு வந்திருக்கான் பாத்துக்க.
தம்பி, கதிரை கூட்டிட்டு தோட்டத்துக்கு வந்திருப்பா. நான் உன்கிட்ட எதா இருந்தாலும் அங்க வச்சு பேசிக்கிட்டே வரேம்மா. தம்பி வரேன்.
எப்பு, உன்னைய மவன் தோட்டத்துக்கு வர சொல்லியிருக்கான் பாத்துக்க. நீ இப்பவே போண்ட, சாப்பிட்டுட்டு போயா.
அம்மா, அந்த நியூஸ் பேப்பர்ல வந்தது இல்ல?
ஆமாப்பா, 20 வருஷத்துக்கு முன்னாடி என் மவன் காணாம போயிட்டான் விளம்பரம் கொடுத்தேன்னு சொன்னேன்ல, அவன் கிடைச்சிட்டான் ஐயா. விளம்பரத்தை பார்த்து வந்துட்டான். இந்த நிக்காலையா, இவன் தான்ப்பா என் மவன். பேரு சூர்யா. 20 வருஷமா நாங்க தொலைச்சிட்டு தேடி இருந்த எங்க பொக்கிஷம் எங்க கிட்ட வந்து சேர்ந்துட்டு. இப்போ எங்க வீடு சந்தோஷமா கொண்டாட்டமா நிம்மதியா நிறைஞ்சு இருக்குப்பா. ஐயா சூர்யா அண்ணன் உன்னைய ரெஸ்ட் எடுக்க சொன்னால, போய்யா.
என்ன சொல்றாங்க அம்மா? இவன் தான் காணாம போன பையனா? அப்படின்னா நான்?
எப்பு, இவ்வளவு நேரம் பேசியிருந்தாலும் உன் பேரை கூட கேட்க மறந்துட்டேன். உன் பேர் என்னய்யா?
என் பேரு சுப்பிரமணிமா.
சுப்பிரமணியா, அழகான பேர் தான் வச்சிருக்கா உங்க அப்பாவும் அம்மையும் சேர்ந்து. நீ எங்க வீட்டுக்கு வந்த நேரம் ரொம்ப நல்ல நேரம்ப்பா. நீ அன்னைக்கு என் வீட்டுக்கு வந்துட்டு போகும்போதே என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு சந்தோஷமா நிம்மதியா இருந்துச்சு. ஆனா பாரு, நீ ரெண்டாவது இந்த வீட்டுக்கு வரதுக்குள்ள என் மவன் எங்க வீடு தேடி வந்துட்டான்ப்பா. 20 வருஷத்துக்கு முன்னாடி எங்க ஊரு திருவிழால என் மவனை தொலைச்சிட்டேன். 18 பட்டியும் கூடி இருந்த அந்த திருவிழா அவ்வளோ பெரிய அமர்க்களமா நடந்துகிட்டு இருந்துச்சு. எல்லாரும் சந்தோஷமா இருந்த நேரத்துல நாங்க மட்டும் எங்க பிள்ளைய தொலைச்சிட்டு அழுகையும் கண்ணீருமா நின்னுட்டு இருந்தோம். அன்னைக்கு பிடிச்ச அழுகையும் சோகம் அந்த வீட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சுப்பா. என் பிள்ளை பாரு, நேத்து வந்து அதுல இருந்து இந்த வீடு சந்தோஷமா இருக்கு.
என்னம்மா சொல்றீங்க? நேத்து தான் வந்தாரா?
ஆமாப்பு, நேத்து தான் வந்தான். நாங்க விளம்பரம் கொடுத்தோம்னு சொன்னேன்ல, அது பார்த்துட்டு தான் வந்திருக்கான். டேய், எப்ப வந்த? நான் கேட்டது கூட வரல வரலன்னு சொல்லிட்டு இருந்தியேடா. திடீர்னு வந்து எனக்கே தெரியாம வீட்டுக்குள்ள வந்து நின்னுட்டு இருக்க. ஐயா கதிர், இவனை உன் ரூம்ல தங்க வச்சுக்கிறியா? ம், சரிம்மா, நாங்க ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தங்கிக்கிறோம், ஒரு பிரச்சனையும் இல்ல. ஐயா சுப்பிரமணி, நீ கதிர் கூடயே தங்கிக்கப்பா. என்னது, சுப்பிரமணியா? இவங்க எதுக்கு இவனை இப்படி கூப்பிடுறாங்க? பையன் கொண்டு போய் ரூம்ல வச்சுட்டு கைய காலெல்லாம் கழுவு, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். டேய் சூர்யா, என்னடா அவங்க உன்னைய சுப்பிரமணியன்னு சொல்லிட்டு போறாங்க? நீ வேற என்னடான்னு சொல்லாம கொள்ளாம இப்படி வந்து நின்னுட்டு இருக்க? என்னடா பிரச்சனை? ஆமா, என்கிட்ட நீ வரமாட்டேன்னு சொன்ன, அப்படி என்ன?
கதிர், கொஞ்சம் அப்படி வா, உங்ககிட்ட பேசணும்.
டேய் சூர்யா, என்னடா பிரச்சனை? எதுக்குடா அவங்க உன்னைய சுப்பிரமணியன்னு கூப்பிடுறாங்க?
அதுவா, நான் தான் உங்ககிட்ட சுப்பிரமணியன்னு சொன்னேன்.
நீ தான் சொன்னியா? எதுக்குடா அப்படி சொன்ன? நீ மகாராஜா படி நீ பேரை கீரை மாத்திக்கிட்டியோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா கதிர். இந்த வீட்டுக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி காணாம போன ஒருத்தன் வந்திருக்கான்ல?
ஆமா, சூர்யானே.
அவன் சூர்யானா நான் யாரு?
நீ சூர்யா தான், நான் என்னோட நண்பன். ஓஹோ, அவனுக்கு உனக்கும் ஒரே பேரு, இந்த வீட்ல இருக்க கூடாதுன்னு உன் பேரை மாத்திக்கிட்டியா? அதுக்கு ஏன்டா சுப்பிரமணியன்லாம் பேரை மாத்தி வச்சிருக்க? செட்டே ஆகலடா, ஒரு ஷாருக் கான், இல்ல ரித்திக் ரோஷன். கொஞ்சம் அந்த ரேஞ்சுக்கு போக கூடாதா? சுப்பிரமணியா, சுப்பிரமணி, நாய்க்குட்டியை கூப்பிடுற மாதிரியே இருக்கு.
சும்மா இருடா கதிர், எனக்கே ரொம்ப தலைவலியா இருக்கு.
டேய், அது ஒண்ணும் இல்லடா, இவ்வளவு நேரம் டிராவல் பண்ணி வந்திருக்கல, அதனால தான் அப்படி இருக்கும். அந்த அம்மா கை நல்லா ஒரு கிளாஸ் காபி வாங்கி குடிச்சா எல்லாம் சரியா போயிடும். வாடா, காபி குடிச்சிட்டு போலாம்.
எதுவும் வேண்டாம், கொஞ்சம் ரூமை காட்டுறியா?
ரூமுக்கு தானே, வா போவோம்.
என்னை சுத்தி என்னதான் நடக்குதுங்க? நியூஸ் பேப்பர்ல என்னோட சின்ன வயசு போட்டோவை தான் போட்டு விளம்பரம் கொடுத்துருந்தாங்க. என் மம்மி டாடியும் நான் எடுத்து வளர்த்த பிள்ளைன்னு சொல்லி சொல்லி அழுதுட்டு இருந்தாங்க. எனக்கு அதை கேட்டதுல இருந்து என் மனசே உடஞ்சி போச்சு. சரி, இத்தனை வருஷமா என்னை ஒரு குடும்பம் தேடிட்டு இருக்காங்களே, அவங்கள பார்த்துட்டு போலான்னு இங்க வந்தேன். இங்க வந்து பார்த்தா என் இடத்துல எனக்கு முன்னாடியே ஒருத்தன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். யார் அவன்? அவன் சூர்யானா? அப்ப நான் யாரு? நான் தானே இந்த வீட்டு பையன். இவன் எதுக்காக என் பேரை சொல்லிட்டு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான்? என்ன காரணமா இருக்கும்? ஒருவேளை இவன் தான் இவங்க தொலைச்ச பையனா இருப்பானோ? நான் வேற வீட்டு பையனா இருப்பானோ? இல்ல இல்ல, அவங்க போட்டிருக்க சின்ன வயசு போட்டோல இருக்கிறது நான் தான். நான் சின்ன வயசுல மம்மி டாடி கூட சேர்ந்து எடுத்த போட்டோல இப்படிதான் இருக்கு. அப்படி பார்க்கும்போது இவங்க கொடுத்த விளம்பரத்துல இருக்க போட்டோல இருக்கிறது நான் தான். ஆனா இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறது யாரு? அவன் எதுக்காக என் இடத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான்? அவனோட நோக்கம் என்னவா இருக்கும்? நான் தான் நீங்க சின்ன வயசுல தொலைச்ச பையன்னு சொல்லிக்கு வாயை திறந்தேன். ஆனா அவங்க சின்ன வயசுல நான் தொலைச்ச பையன் இவன் தான் சொல்லி அவனை அறிமுகப்படுத்துறாங்க. அவன் தான் சூர்யானா அப்ப நான் யாரு? நான் தான் சூர்யானா அப்ப அவன் யாரு? ஷோ, ஒண்ணுமே புரியலையே. இப்ப நான் தான் உங்க பையன் சொல்லலாமா வேண்டாமா? அவனை சூர்யான்னு சொல்லி அவங்க அறிமுகப்படுத்தினதுனால தான் நான் என் பேரையே மாத்தி சொல்லிட்டு வந்திருக்கேன். நான் தான் உங்க பையன் சூர்யான்னு சொல்லியிருந்தா கண்டிப்பா இனி சந்தேகம் தான் படுவாங்க. யாருமே நம்பியிருக்கவும் மாட்டாங்க. நான் பேரை மாத்தி சொன்னதுதான் சரி. ஆனா இவன் என்ன நோக்கத்தோட இங்க வந்திருக்கான்னு தெரியலையே. அதை கண்டுபிடிச்சே ஆகணும். ஆனா மம்மி டாடி கிட்ட 2 நாள்ல வந்துருவேன்னு சொல்லிட்டு வந்தேன். அங்க போயிட்டா இங்க என்ன நடக்குன்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? இவன் என்ன மாதிரியே நடிக்கிறாங்க தானே, எப்படி அவங்களுக்கு புரிய வைப்பேன்? ஆனா மம்மி டாடி என்னை பார்க்காம இருக்க மாட்டாங்களே. நான் இப்ப என்ன பண்றது? சரி, முதல்ல மம்மிக்கு ஃபோன் பண்ணலாம்.
சூர்யா, என்னப்பா நல்லபடியா எல்லாரும் போயிட்டீங்களாங்க? ரூம்ல இருக்கியா இல்ல வெளியே இருக்கியாப்பா?
ம், ரூம்ல தான் இருக்கேன் டாடி.
என்னப்பா சொல்ற, தனியாவா இருக்கா?
இல்ல டாடி, ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து தான் இருக்கேன்.
ம் சரிப்பா, உடம்ப நல்லா பாத்துக்க, நல்லா சாப்பிடு. உங்க அம்மா தான் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டே இருந்தா. மஞ்சு, மஞ்சு, பிள்ளை போன் போட்டிருக்கா, வா.
ஏங்க, சூர்யாவா? தாங்கங்க.
சூர்யா, உங்க அம்மா பேசணுங்கிறா, குடுக்குறேன்ப்பா. இந்தா மஞ்சு.
ஐயா சூர்யா, என்னப்பா எப்படி இருக்கா?
ம், நல்லா இருக்கேன் மம்மி. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன்ப்பா. ஆமா, எப்பயே கிளம்பிங்க வாரா?
மஞ்சு, இப்பதான் பிள்ளையே அங்க போயிருக்கான், அதுக்குள்ள எப்போ வரேன்னு கேட்டா என்ன அர்த்தம்? 2 நாள் நல்லா சுத்தி பார்த்துட்டு வரட்டும், ஃப்ரீயா விடு அவனை.
இல்லங்க, டூர் முடிஞ்சு எப்ப வரான்னு தான் கேட்டுட்டு இருக்கேன். சூர்யா, எப்பப்பா கிளம்புறா?
மம்மி, ஒரு 2-3 நாள் ஆகும் மம்மி. இங்க சுத்தி பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்கு. அதனால ஒரு 2-3 நாள் பொறுத்துக்கோங்க மம்மி.
ஐயா, 2 நாள்ல வந்துருவேன்னு சொன்னியா, இப்ப என்னடானா 3 நாளுன்னு சொல்லியா? சீக்கிரமா வந்துறியா, அம்மா உன்னைய எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
மஞ்சு, அப்படிலாம் சொல்லாத மஞ்சு. நீ இப்படி சொல்லிட்டு இருந்தா அவன் எப்படி நிம்மதியா சுத்தி பார்ப்பான்? போன இடத்துல பிள்ளை சந்தோஷமா ஜாலியா இருந்துட்டு வரட்டும். அவனை போட்டு ரொம்ப டென்ஷன் பண்ணாத, விடு.
இல்லைங்க, நல்லா சாப்பிடியானோ தூங்கியானோ என்ன பண்ணியானோன்னு எனக்கு மனசுக்குள்ள தோணிக்கிட்டே இருக்கு. ஐயா, நல்லா சாப்பிடுப்பா, வெயிலுக்குள்ள சுத்தாத, உடம்பு நல்லா பாத்துக்கய்யா.
ம், சரி மம்மி, நான் சாப்பிட போறேன், அப்புறமா பேசுறேன்.
ம், சரியா, போன வை. பிறவு அம்மைக்கு போன் போடு.
ம், சரி மம்மி.
சூர்யா, யார் கூட பேசிட்டு இருக்க?
மம்மி கூட தான் பேசிட்டு இருந்தேன் கதிர். நீ என்னை சூர்யான்னு கூப்பிடுறத விட்டுரு கதிர், என்னைய சுப்பிரமணியனே கூப்பிடு.
டேய், எத்தனை வருஷமா நீ இப்படி கூப்பிட்டுட்டு இருக்க, திடீர்னு மாத்த சொன்னா எப்படி மாத்த முடியும்? என்னால மாத்த முடியாதுடா.
இங்க பாரு கதிர், இனி என்னைய சுப்பிரமணியனே கூப்பிடு. என் பேரு இனிமே சுப்பிரமணி தான். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இனி என் பேர் இதுதான்.
டேய், ஒரு வேலைக்காக எதுக்குடா பேரை மாத்தணும்? இது கொஞ்சம் ஓவரா தெரியல உனக்கு? உங்க அப்பா அம்மாக்கு தெரிஞ்சா என்னடா நினைப்பாங்க? நம்ம வச்ச பேரை மாத்தி பிள்ளை இப்படி வச்சு தெரியாதேன்னு கஷ்டப்படுவாங்கடா. சுப்பிரமணியன், சுப்பிரமணியன் சுத்தமா பிடிக்கல.
இங்க பாரு கதிர், நான் சொன்னா ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். என்னைய நீ சுப்பிரமணியனே கூப்பிடு.
ஆ சரி ரைட், முடிஞ்சா கூப்பிடுறேன். ஆனா தப்பு தவறி வாயில வந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
டேய் கதிர், உன்கிட்ட ஒன்று கேட்கணும், பதில் சொல்றியா? இவங்களுக்கு இந்த ஒரு வீடு மட்டும்தானா இல்ல வேற சொத்து எதுவும் இருக்குதா?
டேய் சூர்யா, அதான் அன்னைக்கே சொன்னேனேடா. இவங்க சொத்து பத்தி ஏகப்பட்டது இருக்கு. தோட்டம் தரவுன்னு இந்த ஊர்ல கண்ணு கெட்டுன தூரம் வரைக்கும் இவங்களுதுதான். ஆனா பெரிய பணக்காரங்கன்னு காட்டிக்கிடவே மாட்டாங்க. வேலைக்காரங்க மாதிரியே தோட்டத்துல இறங்கி இவங்க வேலை செய்வாங்கடா. ஜென்ஸ்ல இருந்து லேடிஸ் வரைக்கும் அப்படிதான். நீ வந்துட்டல, இனி நீயே பார்த்து தெரிஞ்சுப்ப.
ஓஹோ, அதுக்காக தான் இவன் வந்திருக்கானா?
என்னடா சொல்ற? ஏன் வந்திருக்கா?
எதுவும் இல்ல கதிர், என் கூட ஒரு அம்மா பேசிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க ஹஸ்பண்ட் கூட ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்களே.
ஆமாடா, பெரியவர் உடம்பு சரியில்லாம தான் படுத்திருக்காரு. அவரை பாத்துக்கிறதுக்கு தான் நானே இங்க இருக்கேன். உன்கிட்ட கூட சொன்னேனேடா. எனக்கு அவரை பாத்துக்கிற வேலை தான்.
சரி, நான் அவரை பார்க்கணும்.
நீ எதுக்குடா அவரை பார்க்கணும்?
சும்மாதான், உடம்பு சரியில்லைன்னு சொல்றல, அதான் பார்க்கணும்.
அவ்வளவுதானே, வாடா போலாம். என் ஃப்ரெண்ட் சூர்யான்னு சொல்லி அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்.
சுப்பிரமணிடா, கொஞ்ச நாளைக்கு என்னோட பேர் இதுவா தான் இருக்கணும்.
ஆ சரிடா, வா போவோம். I think இவனுக்கு சுப்பிரமணியங்கிற பேர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதான் இதான் சான்ஸ்னு இந்த பேரை வச்சுக்கிட்டான். சரி ரைட், இவைய கூப்பிடு, ஆசைப்பட்டுட்டான். டேய் சூர்யா, இவர் தான்டா நான் சொன்ன பெரியவரு. ரொம்பவே உடம்பு சரியில்லாம தான் இருந்தாரு. படுத்த படுக்கையாகி பேச கூட முடியல. ஆனா இப்ப அவர் மகன் வந்ததுக்கு அப்புறத்துல இருந்து கொஞ்சம் பரவாயில்லடா. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பேசுறாரு, எழுந்து உட்கார்றாரு. ஆனா இன்னும் நடமாட முடியல.
அப்பா.
டேய், ஐயான்னு கூப்பிடுடா.
ஐயா, எப்படியா இருக்கீங்க? உங்களுக்கு என்னையா செய்யுது?
யாருப்பா நீ?
ஐயா, இவன் என் ஃப்ரெண்ட் தான். உங்களை பார்க்கணும்னு சொன்னா நான் கூட்டிட்டு வந்தேன். இப்போ புதுசா இங்க தான் வேலைக்கு வந்திருக்கான். அம்மா தான் வேலைக்கு யாராவது இருந்தா சொல்லுன்னு சொன்னாங்க.
கணக்கு வழக்கு பார்க்கறதுக்கு தான்யா.
அப்படியாப்பா, நல்லா பார்த்துக்கிடுவியா ஐயா?
ம், நல்லா பார்த்துக்கிடுவேன்ப்பா. கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும்.
ம், சரிப்பா.
உங்களுக்கு நான் இருக்கேன்ப்பா, எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க.
ஐயான்னு சொல்லிட்டானே, அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இருக்கேன், என்ன பிரச்சனை உனக்கு?
ஐயா கதிரு, கூட்டிட்டு போய் சாப்பாடு கொடுப்பா.
ஆ, சரிங்க ஐயா. டேய், வாடா, சாப்பிட போவோம்.
ம், போயிட்டு வரேன்ப்பா.
ஆ சரிப்பா, போய் சாப்பிடு. இந்த பையனை பார்க்கும்போது எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே. தெரிஞ்சவியலோட பிள்ளையா இருப்பானோ? இருந்தாலும் இருக்கும். அதான் வந்த உடனே அக்கறையா விசாரிச்சுட்டு போறான். நல்ல பையன், வேலையும் பொறுப்பா செஞ்சா சந்தோஷம்தான்.
எப்போ எங்க போயிருக்கா? எங்க போன அந்த பையன்? பையன் இங்கதான் இருக்கு. ஐயா, ரெண்டு பேரும் எங்கேயோ போயிட்டு வரியா? மூஞ்சி கை காலெல்லாம் கழுவிட்டு வந்தீங்களா? இல்லம்மா, இவன் தான் ஐயாவை பார்க்கணும்னு சொன்னா, அதான் கூட்டிட்டு போய் காமிச்சிட்டு வந்தேம்மா. அப்படியா, ஐயாவை பார்த்துட்டு வந்தியா ஐயா?
ஆமாம்மா, நீங்க தானே ஐயா உடம்பு சரியில்லாம இருக்காங்கன்னு சொன்னீங்க, அதான் பார்த்து பேசிட்டு வந்தேன்.
பார்த்தால ஐயா, அப்படிதான் ஐயா இருக்காவ. எப்படி இருந்த மனுஷன் தெரியுமா? கவலைப்பட்டு பட்டு இப்படி ஆவிட்டாவ பாத்துக்க. இந்தப்பா, நீ உட்காந்து சாப்பிடு.
வேண்டாம்மா, எனக்கு இப்போ சாப்பாடு வேண்டாம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுப்பா, சாப்பிட வேண்டிய வயசு, நல்லா சாப்பிடணும். நல்லா கருப்பரிசி சோறு வடிச்சு ஆட்டுக்கால் குழம்பு வச்சுட்டு ஈரல தான் வறுத்து வச்சிருக்கு. என் மகன் வந்திருக்கான் பத்தி ஐயா, நல்லா சமைச்சு அவனுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக நிறைய ஐட்டங்கள் செஞ்சோம். பாதிக்கு மேல காலி ஆயிட்டு இதுதான் இருந்துச்சு, எடுத்துட்டு வந்தப்பா, சாப்பிடு. நான் போய் கொஞ்சம் ரசமும் பாயாசமும் மோரும் எடுத்துட்டு வரேன். ஆ சரிப்பா கதிரு, சுப்பிரமணிய சாப்பிட வை, நான் வாரேன். உட்காந்து சாப்பிடுப்பா. ஏதாவது வேணும்னா அம்மாட்ட கூச்சப்படாம கேட்டு வாங்கி சாப்பிடு.
அம்மா, நான் பாத்துக்கிறேன்மா, நீங்க போய் பாயாசத்தை எடுத்துட்டு வாங்க.
ஆ சரிப்பா, கொண்டு வரேன்.
டேய் சூர்யா, சாப்பிடுடா, சாப்பாடு ரொம்ப சூப்பரா டேஸ்டா இருக்கும்.
ம், சரிடா, சாப்பிட்றேன்.
டேய் அஸ்வின், இந்த வீட்டுக்கு ஒரு பையன் வேலை தேடி வந்திருக்கான்டா. பார்த்தா அவன் வேலை கேட்டு வந்த பையன் மாதிரியே தெரியல.
ஏன்டா, பொண்ணு கேட்டு வந்த மாப்பிள்ளை மாதிரி தெரியுதோ?
என்னது மாப்பிள்ளையா? என்ன தவிர இங்க எவனும் எதையும் கேட்டு வர முடியாதுடா. நான் மட்டும்தான் இங்க ஆளினால் அழகுராஜா. மாப்பிள்ளையா இருந்தாலும் நான் தான், மகனா இருந்தாலும் நான் தான்.
ஓ, ரைட் ரைட். அப்படியே நம்மளுக்கு கொஞ்சம்.
டேய், எவனுக்கும் கிடையாதுடா.
ம், சரிடா, சரி சரி. நெல்லுக்கு வாய் இருந்தாச்சு, புல்லுக்கு வாயாமல போயிடும். ஆமா, யார் அந்த பையன்?
தெரியலடா, அவன் ஏதோ வசதியான வீட்டு பையன் மாதிரி தெரியுது. ஆனா இந்த வீட்டுக்கு எதுக்கு வேலை கேட்டு வந்திருக்கான்னு தான் தெரியல.
டேய், அப்படின்னா ஏதாவது ஒரு பொண்ணை சைட் அடிக்க தானே வந்திருப்பான், நம்ம கண்டுபிடிச்சிருவோம். அப்படி மட்டும் வந்தான்னு வச்சுக்கயே, கழுத்தை பிடிச்சு தள்ளுற மொத ஆள் நானா தான் இருப்பேன்.
ரெண்டாவது ஆள் நானா தான்டா இருப்பேன்.
மர்மனே, மர்மனே.
மருமகனே, மகனேன்னு இவனை தான் எல்லாரும் சுத்தியாவ. நம்ம கூப்பிடுறதுக்கு ஒரு ஜனம் இருக்கா? இல்ல, அடுத்தவங்களேன்னு கூப்பிடுறதுக்கு ஒரு ஆள் இருக்கா?
ஒண்ணும் கிடையாது, நம்ம தான் ஏதாவது சரி பண்ணணும். பேசாம நான் தான் சூர்யான்னு சொல்லியிருக்கணும். இவனை எனக்கு ஃப்ரெண்டா கூட்டிட்டு வந்திருக்கணும். ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேனே. இனி மாத்துறதுக்கு ஆப்ஷன் இருந்தா மாத்திரணும்.
மருமகனே, உங்களை தோட்டத்துக்கு கூட்டு போயிடலாம், நான் சுத்திட்டு வரேன். நீங்க என்னடா அங்க இந்த மாதிரி இங்க ஓடி வந்துட்டு, இங்க இந்த மாதிரி அங்க ஓடிடுறிய? வாங்க மருமகனே, என் மகளை வர, தோட்டத்துக்கு போயிருவோம். தோட்டத்தை சுத்தி பார்த்துட்டு வரலாம் வாங்க.
ம், சரிங்க அத்தை.
அட தேன்ல போவா, என்னைய மறந்துட்டுல ஓடிட்டான். ஏய், இருல, நானும் வரேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பண்ணையில பாத்தீங்களா? சின்ன வயசுல தொலைஞ்சு போன சூர்யா வந்துட்டாரு. அது மட்டும் இல்ல, டூப்ளிகேட் சூர்யா வீட்டுக்குள்ள தான் இருக்காரு. ஆமா, உங்களுக்கு ரெண்டு சூர்யால எந்த சூர்யா ரொம்ப பிடிச்சிருக்கு? அத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பண்ணை வீட்ல சந்திப்போம். பை.